அங்கே ஒரு பேரிகேடு இருந்தது. அந்த பேரிகேடை இடிச்சிட்டு ஸ்பீடாக வந்த வண்டி எங்கள் கார்லேயும் மோதிருச்சு. அந்த ஸ்பீடில் வண்டிக்கு மண்டின்னு சொல்லிட்டேன், வண்டின்னு வச்சுக்கோங்க. இனி மறுபடியும் முதல்ல இருந்து ஃபுல்லாக சொல்ல முடியாதுங்க. இடிச்ச உடனேயுமே நம்ம மதுரை ஆதீனம் மயக்கம் போட்டுட்டாரு. ஐயா கரெக்டு தானே? சொல்லிடுங்க.
மதுரையிலிருந்து காலையில அஞ்சரை மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துகிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து திரும்புற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி காடு வச்சிருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமா இருந்துச்சு. அப்புறம்.
ஐயா மயக்கம் போட்டாரு, அதாவது மயக்கம் போட்டார். இப்படியா ஐயா மயக்கம் போட்டாரா? வண்டியும் ஸ்பீடாக போயிருச்சா? ஆனால் அவ்வளவு மைன்யூட்டான கேப்பில் கூட தொப்பி வச்சிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க. அந்த அந்த வண்டிக்கு நம்பர் பிளேட்டே இல்லை. சரிங்கய்யா, தொப்பி வச்சது தாடி வச்சதெல்லாம் ஒரு அடையாளமா அப்படின்னு கேட்டா.